ஆத்தா வீட்டுக்கு வந்தாலே அலாதி சந்தோஷம்தான். அதுவும் சர்ப்ரைஸாக வந்தால். நேற்று வந்து மழை வந்து பயங்கரமாக பேஞ்சிட்டு இருந்துச்சு. சரி மழை பேஞ்சிட்ருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாலெல்லாம் கொஞ்சம் நேரமாக கறந்துட்டு வீட்டுக்குள்ளே போயாச்சு. அப்புறம் வண்டி சவுண்டு கேட்டுச்சு. என்னடான்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தா எங்கள் அம்மா வந்து நிற்கிறாங்க. சப்பாத்தி கள்ளி பழம் போடுறதுக்கு பாக்ஸ் இல்லைன்னு சொல்லியிருந்தேன். ஒரு 10 பாக்ஸ் மட்டும் கொரியரில் போட்டு விட்றேன், அதுக்கப்புறம் நேரில் வந்து எடுத்துக்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா சர்ப்ரைஸாக அவங்களே கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் சோற்று கற்றாழையும் பண்ணைக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன், அதுவும் கொண்டு வந்திருந்தாங்க. எல்லா பக்கமும் தைரியமாக சுற்றுறதுக்கு காரணமே இந்த அம்மா தான். எங்கே போனாலும் தைரியமாக போகணும், தைரியமாக எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும், தைரியமாக இருக்கணும், தைரியமாக இருக்கணும்னு சொல்லி கடைசி வரைக்கும் அந்த தைரியம் எனக்கு வரவே இல்லை. இந்த 3 வருஷத்தில் இந்த ஊருக்கு வந்து தான் தைரியம் ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சு. அட்டை பாக்ஸ் இல்லாமல் என்னடா பண்ண போகிறோம், சப்பாத்தி kallipazham நாளைக்கு பறிக்க போகலாமா வேணாமான்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா இருந்த kallipazham ஃபுல்லாமே ஆர்டர் போட்டு முடிச்சிட்டேன். kallipazhamமும் முடிஞ்சு போச்சு. அப்புறம் பாக்ஸும் இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி அம்மா பாக்ஸும் கொண்டு வந்துட்டாங்க. இனி நாளைக்கு தான் சப்பாத்தி kallipazham பறிக்க போகணும். இனி எங்கே போய் பறிக்கிறது, எப்படி பறிக்கிறதுன்னு ஒன்றுமே புரியல. போவோம், போகிற போக்கில் ஏதாவது ஐடியா தோணும், அதை தகுந்த மாதிரி போகிற வழியில் போவோம் அப்படின்ட்டு இருக்கேன்.